ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம விசேஷ விதமாக தொடர்ந்து பார்க்கக்கூடிய இந்த ஒரு ஏழாம் சபையின் தூதனும் தேர்தலும் அப்படின்னு தலைப்பின் கீழாக ஸோ இன்னைக்கான காரியங்களை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். ஸோ அதற்கு முன்பாக ஒரு ஜெபம் பண்ணி நம்ம அதை தொடங்கிடலாம். மகா நீதியும் ஞானமும் அன்பும் வல்லமையுள்ள நல்ல பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர் விசேஷ விதமாக எங்களுடைய வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்து உம்முடைய சத்தியத்தின் காரியங்களை குறித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நாங்கள் தெரிந்து கொள்ளும்படி நீர் செய்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த காரியத்தை உம்முடைய கிருபையின் அடிப்படையில் நாங்கள் புரிந்து செயல்பட தேவன் நம்மை கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராவது வருஷத்தில் கேட்கப்பட்ட இன்னொரு கேள்வி, சரிங்களா? ஸோ நல்லா கவனிக்கலாம் கேள்வியை. ஒரு சகோதரன் எழுபத்தைந்து சதவீதமான வாக்குகளுக்கு இரண்டு அல்லது மூன்று வாக்குகள் குறைவாக பெற்றிருப்பாரானால் அவர் தேர்ந்தெடுக்கப்படத்தக்கதாக போதுமான அளவு வாக்குகள் பெற்றுக்கொள்ளும்படி இரண்டாம் விசை அவர் சார்பாக வாக்கெடுப்பது ஞானமான காரியமாக இருக்குமா? எளிமையான கேள்விதான், சிம்பிளாக ரிவைஸ் பண்ணிக்கலாம். என்ன சொல்ல வராங்க கேள்வியில் அவங்கன்னா, ஒரு சகோதரனை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வாக்கு தேவைன்ற மாதிரி அவங்க நினச்சிருக்காங்க மெயினில். அதில் ரெண்டு அல்லது மூணு வாக்கு கம்மியாயிடுச்சு. இப்போது மறுபடியும் என்ன பண்ணலான்னா வாக்கெடுப்பு நடத்தலாமா அவர் தேர்ந்தெடுக்கப்படுவதற்காக அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இதுதான் கேள்வி. இப்போ நான் திரும்பவும் கேள்வியை படிச்சிருந்தா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். ஒரு சகோதரன் எழுபத்தைந்து சதவீதமான வாக்குகளுக்கு இரண்டு அல்லது மூன்று வாக்குகள் குறைவாக பெற்றிருப்பாரானால் அவர் தேர்ந்தெடுக்கப்படத்தக்கதாக போதுமான அளவு வாக்குகள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு இரண்டாம் விசை அவர் சார்பாக வாக்கெடுப்பது எடுப்பது ஞானமான காரியமாக இருக்குமா? இப்போ கேள்வி நல்லா புரிஞ்சிச்சு நமக்கு. பதில், இந்த சபையார் ஏக மனதுடன் செய்தால் கூட இதற்கு நாம் மறுப்பு தெரிவிப்பதில்லை அப்படின்னு சொல்றார். சரிங்களா? இந்த காரியத்தை இந்த சபையார் ஏக மனதுடன் செய்தால் கூட இதற்கு நான் மறுப்பு தெரிவிப்பதில்லை அப்படின்றார். காரியம் நடந்தால் போதும் என்று நாம் எண்ணாமல் சபையாரின் கருத்தை பெற்றுக்கொள்வதும், காரியம் நடந்தால் போதுன்ற மாதிரி இல்லாமல் சபையாரின் கருத்தை பெற்றுக்கொள்வதும், சபையாருடைய விருப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதும் என்பதும் தான் நமக்கு வேண்டிய காரியமாகும். புரிஞ்சுங்களா? அப்போ எல்லா இடத்துலையுமே ஒரு சபையை முன்னிலைப்படுத்துறது ரொம்ப முக்கியமான காரியமாக நம்ம அதில் கவனிக்கிறோம். ஏன்னா சபைக்கு தலைவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. சபையை முக்கியத்துவம் படுத்தணும் அப்படின்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முக்கியத்துவம் படுத்துகிற மாதிரின்றத கருத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம் ஏற்கனவே இதிலிருந்து. இப்போ அடுத்தது, பிணக்கு உண்டு பண்ணுவதற்கு மாத்திரமே ஏதுவான எவ்விஷயமும் கூடுமான மட்டும் தவிர்க்கப்பட வேண்டும். ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும் அப்படின்னா கூடுமான வரைக்கும் அதை நீங்கள் தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? ஒருவேளை ஒரு சபையார் தங்களுடைய தேர்ந்தெடுத்தலில் எழுபத்தைந்து சதவீதமான விதியை நியமித்ததானால், அதாவது ஒரு இடத்துல ஒரு சபையார் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு ரூலை வந்து அவங்க நியமிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தரை தேர்ந்தெடுப்புக்குள்ளே வரணும் அப்படின்னா செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டு தேவையான ரூலை சபையார் வச்சிருக்காங்க, நியமித்து வச்சிருக்காங்க அப்படின்னா அப்படின்றார். இதே சதவீதமான விதிதான் அடுத்த தேர்தலுக்கும் காணப்பட வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. போன தேர்தலில் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வச்சுருந்தீங்க, இந்த தேர்தலில் அதே மாதிரி ரூல் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். மாறாக அவ்விதி அந்த ஒரு முறைக்கு மாத்திரமே கட்டளையாக இருக்கும். அது போன வருஷத்துக்குன்னா அது போன வருஷத்தோடு முடிஞ்சிருச்சு அப்படின்றாரு. ஒருவேளை அடுத்த தேர்தலிலும் சபையார் அதே எழுபத்தைந்து சதவீதம் விதியை தெரிந்து கொண்டார்களானால், இன்னுமாக ஒருவர் இந்த சதவீதமான விதிக்கு கொஞ்சம் கிட்ட எட்டியும் முழுமைக்கு வரவில்லை எனில், அவர் அடைந்த வாக்கு சதவீதத்தை கருத்தில் கொண்டு கருத்தில் எடுத்துக்கொண்டு மீண்டும் வாக்கெடுங்கள். அப்போ ஒருத்தர் வந்து இவங்க சொன்னது மாதிரி எழுபத்தஞ்சுக்கு பதிலாக எழுபத்தி மூணு வந்துட்டாருன்னா, இவ்வளோ தூரம் எட்டி வந்துட்டார்ல, கிட்ட வந்துட்டார்ல, அதை நீங்கள் கருத்தில் கொண்டு மறுபடியும் வாக்கு எடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். மேலும் பின்னர் நியமிக்கப்பட்ட சதவிகிதம் விதி அளவை காட்டிலும் அவருக்கு வாக்குகள் அதிகம் கிடைத்திருக்குமாயின், திரும்ப படிச்சிடலாம். மேலும் பின்னர் நியமிக்கப்பட்ட சதவீதம் பின்னாடி ஒரு சதவீதம் நியமிச்சாங்க இல்லையா, அந்த விதி அளவை காட்டிலும் அவருக்கு வாக்குகள் அதிகமாக கிடைத்திருக்குமாயின் சபையாரின் விருப்பத்திற்கேற்ப சபையார் காரியங்களை முடிவு செய்ய முழு அதிகாரம் உடையவர்களாய் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அப்போது இந்த லைனை நான் திரும்ப வாசிச்சிருந்தா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். மேலும் பின்னர் நியமிக்கப்பட்ட சதவிகிதம் விதி அளவை காட்டிலும் அவருக்கு அதிக வாக்குகள் கிடைத்திருக்குமாயின் சபையாரின் விருப்பத்திற்கு ஏற்ப சபையார் காரியங்களை முடிவு செய்ய முழு அதிகாரம் உடையவர்களாய் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்றாரு. அன்புக்குரிய சகோதரர்களே, சமரைஸ் பண்ணி நாம் முடிச்சிடலாம். சரிங்களா? ஒரு சகோதரனை நாமினேட் பண்ணியிருக்காங்க. எலெக்ஷனில் செவன்ட்டி பர்சன்ட் வந்து தேவைன்ற மாதிரி அந்த சபையார் நினச்சிருக்காங்க போல இருக்குது. அது கம்மியாக வந்திருக்காரு. அதனால் வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டார். அவர் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு மறுபடியும் ரீஓட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்கன்னா ஒரு கேள்வியை வந்து முன்னாடி வச்சாங்க. சபையாரெல்லாம் ஏகமானதுடன் சொன்னாங்கன்னா தடங்களே கிடையாது, அதை நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்கிறாரு. சரிங்களா? சபையாருடைய விருப்பம்தான் முக்கியமே தவிர ஒரு ப்ரொசீஜரை முடிக்கணுன்றதுக்காக நீங்கள் பண்ண வேண்டாம் அப்படின்னு தெளிவு பண்ணார். அதே நேரத்தில் ஒரு பிணக்கு, ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணோம் அப்படின்னா கூடுமான வரைக்கும் தவிர்த்துருங்க, அதை வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்கிறாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? கடந்த எலெக்ஷனில் நீங்கள் செவன்ட்டி பர்சன்ட் நியமிச்சிட்டீங்க, இந்த எலெக்ஷனில் அதே மாதிரி பண்ணணும் அப்படிப்பட்ட ஒரு அவசியம் அங்கே தேவையில்லை. அப்போ சபையாரெல்லாம் கூடி என்ன நியமிக்கிறாங்களோ பர்சன்டேஜ் அதை நீங்கள் பண்ணாவே போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்கிறார். ஸோ அதே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு செவன்ட்டி பர்சன்ட்டை நீங்கள் நியமிச்சிட்டீங்க சபையாரெல்லாம் சேர்ந்து, அதுக்கு ஒருத்தர் அந்த லெவலுக்கு வராமல் கீழே எழுபத்தி மூணு பர்சன்ட் வந்துட்டார், இவ்வளோ தூரம் வந்துட்டார், அவருக்கு ஒருவேளை நம்ம கொஞ்சம் ரீகவுண்ட் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சபையார் முடிவு பண்ணாங்கன்னா நீங்கள் அதை பண்ணுங்க. அப்போ நியமிக்கப்பட்ட சதவீதத்தை விட அவர் அதிகமாக வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் ஓட்டு, அப்போ சபை எடுக்கக்கூடிய முடிவு தான் சரியான முடிவு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாருன்னா இந்த காரியத்தை அங்கே சொல்லி முடிச்சு காமிச்சு பார்க்குறோம். அப்போ தொடர்ந்து வேத வசந்த இசைவாக நம்ம தியானிக்கலாம். ஒரு சின்ன ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம். தெய்வந்தாமே ஆசைப்பாராக. ஆமீன். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களும் உண்டாயிருப்பதாக. நாங்கள் இப்பொழுது தெரிந்து கொண்ட காரியத்தின் அடிப்படையில் உம்முடைய வேத வசனத்திற்கு இசைவாக நாங்கள் செயல்பட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நீர் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.